பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல. ஜிடிஎன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார். உனக்கு வெறும் ஜாதி தான் ஞாபகம் வருதுன்னா ஒருவேளை கடவுள் சொல்லியிருப்பார்.
ஜிடி நாயுடு என்பது ஜாதியை குறிக்கல, எங்களுக்கு விஞ்ஞானத்தை குறிப்பிக்குது. எவ்வளோ ஒரு தமிழனை எப்படியெல்லாம் இவங்க ஏமாற்றி இருக்காங்க என்பதை இனியாவது இந்த தமிழர்கள், தமிழ் குடி சார்ந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பூர்வகுடிகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடமா எழுபது வருடமா சாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் போராடியது முழுக்க முழுக்க தமிழ் சாதியை மட்டும்தான் இவர்கள் ஒழிக்கணும் போராடினாங்க. அதனால தான் இன்றைக்கி நிறைய பிள்ளைங்களுக்கு நீ என்ன சாதி கேட்டால் அவன் முழிக்கிறான், பப்ப பேர் முழிக்கிறான், தெரியல அவனுக்கு. ஆனால் இவங்க தேடி தேடி வைக்கிறாங்க பார்த்தியா, நாயுடு ஜிடி நாயுடு வைக்கிறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், ஜிடிக்கு எதிராக நாம் பேசலை, ஆனால் நாயுடுன்னு பட்டத்தை வச்சு வச்சுட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்கிற பார்த்தியா, அதை தானே நாங்கள் பண்ணோம். ராஜகோபால் கவுண்டர் அப்படின்னு வச்சோம் பேர். ஏன்? ஏன்னா அவர் அரசாங்க பேருந்து பேருந்து நிலையத்திற்கு இடத்தை கொடுத்தார். ராமசாமி படையாச்சி அவர் கிட்டத்தட்ட அறுபது எழுபது எண்பது எம்எல்ஏக்கள் கொடுத்தார். நாகப்பா படையாச்சி அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தார். வ உ சி சிதம்பரம் பிள்ளை சுதந்திரத்துக்காக உயிரை விட்டார். இந்த மாதிரி தமிழ் குடியில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க. அதனால் நாங்கள் அவங்க பேர் சாதி பேர் வச்சு சொன்னோம். நான் என்ன சொன்னேன், நீங்கள் சாதி இருக்குது, ஆண்ட சாதி பெருமை பேசுகிறான், ஆண்ட சாதி பெருமை பேசுகிறான் சொல்லி சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக எங்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவர்களை தூண்டி விட்டு இருவருக்கும் சாதி கலவரத்தை மூட்டி நல்லா குளிர் காஞ்சிட்டிங்கடா. நான் இப்பயும் சொல்கிறேன், உங்கள் மேலே தவறே கிடையாது. எல்லாம் தவறும் தமிழன் மேலே தான். வந்தவன் போனவனெல்லாம் இந்த தமிழை தூக்கி வச்சு கொண்டாடணும் பார்த்தியா, அதற்கு சிறந்த பரிசு தான் இன்றைக்கு இந்த பேச்சு.